அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Magaram Rasi Palan 25.02.2025. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு பணி மற்றும் பொருளாதார முன்னேற்றம் அதிகம் காணப்படும் நாள். உங்களது தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். எந்தவொரு வாக்குறுதியையும் அளிக்கும் முன் ஆழமாக சிந்தித்து செயல்படுவது முக்கியம். சேமிப்புக்கு அதிக கவனம் செலுத்துவீர்கள். இதன் மூலம் எதிர்கால பொருளாதார நிலைமையை உறுதிப்படுத்த முடியும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மேலும் புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை நிலை உயர வழிவகுக்கும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். எதிலும் பதற்றம் இல்லாமல் செயல்படுவது வெற்றிக்கான தாழ்வாரமாக இருக்கும். 1. பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழில் மற்றும் பணி தொடர்பாக புதிய யோசனைகள் தோன்றும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண வேண்டுமெனில் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி புதிய வாய்ப்புகளை உருவாக்க முடியும். 2. வாக்குறுதிகள் அளிக்கும் போது கவனம் தேவை. உங்களது வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவது அவசியம். எந்த ஒரு உறுதிமொழியையும் அளிக்கும் முன் அதன் தாக்கங்களை நிதானமாக சிந்திக்கவும். ஒரு வேலையை நிறைவு செய்ய முடியுமா என்பதை கணக்கிட்ட பிறகே உறுதி அளிக்க வேண்டும். 3. சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். இன்று உங்கள் சேமிப்பு முயற்சிகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் பற்றிய சிந்தனைகளும் உருவாகும். உங்கள் வருவாயை எப்படி அதிகப்படுத்தலாம் மற்றும் செலவுகளை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்பதற்கான திட்டங்களை வடிவமைக்கலாம். 4. கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்நோக்கிய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் கடன்களை கட்டுப்படுத்தி அவற்றை விரைவில் அடைக்க திட்டமிடலாம். 5. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கை தரம் மேம்பட ஏதுவான சில ஆடம்பர பொருட்கள் வாங்க வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தினரின் விருப்பங்களை நிறைவேற்றும் விதமாக பொருட்கள் வாங்கலாம். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். 6. வெளியூர் தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். தொழில் காரணமாகவோ தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ வெளியூர் பயணம் மேற்கொள்ளலாம். இந்த பயணம் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். புதிய சந்திப்புகள், ஒப்பந்தங்கள் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்த பயணத்தில் கிடைக்கக்கூடும். 7. பதற்றமின்றி செயல்படவும். இன்று எந்த ஒரு சூழ்நிலையிலும் பதற்றம் ஏற்படுத்திக் கொள்ளாமல் அமைதியாக செயல்படுவது சிறந்த முடிவுகளை அளிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2.
அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், தொழில் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். திருவோணம், கடன் மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் குறையும். அவிட்டம், பதற்றமின்றி செயல்படுவது வெற்றியை தரும். இன்று செய்ய வேண்டியவை. தொழில் வளர்ச்சிக்கான திட்டங்களை உருவாக்கவும். எந்தவொரு வாக்குறுதியையும் அளிக்கும் முன் சிந்தித்து செயல்படவும். பொருளாதார மேலாண்மை மற்றும் சேமிப்பு திட்டங்களை முன்னேற்றவும். பயணங்களுக்கான ஏற்பாடுகளை கவனமாக மேற்கொள்ளவும். எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்து செயல்படவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. சிந்திக்காமல் வாக்குறுதிகளை வழங்க வேண்டாம். செலவுகளை கட்டுப்படுத்தாமல் ஆடம்பர பொருட்கள் அதிகம் வாங்க வேண்டாம். வேலைப்பளுவால் பதற்றத்திற்கு ஆளாகக்கூடாது. கடன் தொடர்பான விஷயங்களில் சரியாக முடிவு எடுக்காமல் செயல்படக்கூடாது.